ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து நடந்தது. ஸோ அதை பற்றி தான் நம்ம ஷார்ட்டாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வியானா வைஸ் எஃப்ஜே அப்படிங்கிறது டெவலப் ஆகிட்டே இருக்குது. ஸோ 2 நாளாக நைட்டாக இவங்க பண்ணுற தொல்லை தாங்க முடியல. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் இவளை தொட்டு பேசுகிறதும், இவளும் வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறதும், என்னடா இது இடிக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். பட் அவங்களுக்கே அது புரிஞ்சிருச்சு உள்ள வியானாவுக்கே. நான் ஒரு 3 நாளாகவே வந்து கேம்லேருந்து வேறு டைவர்ட் ஆன மாதிரி இருக்குது, அப்போ நீ நினைக்கிறியா கேம் ஆடல அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறான். ஆமாம் அப்படி தான் தோணுது, பட் உனக்கு அது பிரச்சனை இல்லை, நீ வந்து பையன் நான் பொண்ணு, அதனால் நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில, எங்கள் அம்மா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தனிமையாக ஃபீல் ஆகுது. ஏன்னா சுபிக்ஷா வந்து ஒரு 2-3 நாளாக என்கிட்ட பேசுறது இல்லை ஒழுங்காகவே. அவளும் வந்து தனிமையாக வந்து அங்கே போய் உட்காந்துக்கிறா, நான் பேசினாலும் பேச மாட்டேறா, எனக்கு வந்து கரெக்டாக ஒரு இது கொடுக்க மாட்றா. அப்படி இருக்கிறப்ப நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறது தான். அப்போ உடனே விஜய் கேட்குறான், அப்போ சுபிக்ஷா என்கிட்ட பேசுறதுனால உன்கிட்ட பேச மாட்டாளான்னு கேட்குறான். இல்லை அப்படி இருக்குமான்னு தெரியல, மேபி அப்படி இருக்கிறது பாசிபிள் இருக்குது, பட் இருந்தாலும் எனக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருக்குது, அதனால தான் நான் உன்கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய லவ் ஸ்டோரிலாம் பேசிகிட்டு இருக்கான். நான் வந்து இப்படி இருந்தேன், நான் வந்து கேர்ள் ஃப்ரெண்டு எனக்கு எப்பயுமே அதிகம், ஸோ நான் சர்ச்சில் வரும்போது நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸு, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடா வந்து கையில் போட்டிருக்கான். உடனே கடா பிடிக்கிறா, பிடிச்சிட்டு அதை கொடு அப்படின்றா, என்னன்னு சொல்லி கையை பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ பிடிச்சிட்டு கையில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உட்காந்துக்கிட்டு, ஏய் செம்மையாக இருக்குது, யாரை கொடுத்தான்னொடனே நான் மலேசியாவிலேருந்து வந்துச்சு அப்படின்றோம். ஆளான்றான். ஆளாக்கலான்னு தெரியாது எவ்வளோ ஒருத்தி அமிச்சான்றாரு. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மன்மத குஞ்சிக்கு அவ்வளோ கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னொன்று ஆதிரை இப்போ தான் போச்சு, இவன் பின்னாடி வந்து சுற்றி சுற்றி வந்து அப்படிங்கிறது தான். இவளும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்துக்கிட்டு சீட்டை தேய்ச்சிக்கிட்டு ஒரு பக்கம் வந்து நான் வந்து கண்டென்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து பிளான்டு கண்டென்ட் தான், க்ளீனாகவே தெரியுதுங்க. இது ஒரு பயம் இருக்குது அவளுக்கு, இது மாதிரி வேறு மாதிரி போயிருங்கிற மாதிரிலாம் தெரியுது. ஆனாலும் வந்து உட்காந்துட்டாலே மூதேவிங்க உருப்படாக தான் போகுங்க, அது பண்ணவே கூடாது. ஸோ இதுதான் தர்ஷிகாவுடைய கேம் போச்சு, இதுதான் ஆதிரையோடைய கேமும் போச்சு, இதே மாதிரி தான் இங்கேயும் போயிட்டு இருக்கு. இது வந்து உள்ளே இருக்கிறவங்களுக்கு 2 பேருக்கு தெரியும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ராக்கும் தெரியும், அது மட்டும் இல்லாமல் நம்ம திவ்யாவுக்கும் தெரியும். இதை ஒரு தடவை சொல்லி அலர்ட் பண்ணலான்னு பார்த்தா சாண்ட்ரா வந்து வேணான்ட்டாங்க. அதை அப்படியே அப்படியே விடு, நம்ம போய் சொன்னோம்னா எமோஷனலாக யாரும் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லி சீனா போடுவாங்க, அப்படியே விட்டுரு அவங்களே பார்த்துக்கலாம், நம்மளும் எதுக்கு இன்னொருத்தவங்களுக்கு கேம் வந்து ஹைலைட் பண்ணிட்டு அது எப்படியோ வந்து திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து விட்டாங்க. ஸோ இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா வியானாவுடைய அம்மாவுடைய ரியாக்ஷன் என்னவாக இருக்கும். ஏன்னா அவங்களே உடம்பு சரியில்லாதவங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு போகிறப்ப பிக் பாஸில் எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். இப்போ உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு எப்படி வந்து ஒரு விஷயம் வந்து இருக்கும். யோசிச்சு பாருங்கள். அதை யோசிச்சிருக்காங்க, பட் வியானா அதை செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ இந்த காதல் கர்மம் இன்னும் எவ்வளோ நாள் தான் இருக்கும் அப்படிங்கிறதும் தெரிய மாட்டேங்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இந்த எல்லா சீசன்லையும் இது ஒரு இளவு வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வந்துருது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நடுவிரவில் இன்னொரு ஒரு விதிமீறல், ரம்யாவும் கனியும் வந்து ஏதோ ஒன்று பேசியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது நம்ம காட்டல. முதல் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ஏதோ பேசுகிறாங்க. அப்போ உடனே பிக் பாஸ் வந்து ரம்யா மைக்க போடுங்க அப்படின்றாரு. அப்புறம் வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கனி ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க போல. கனியை மைக்க போடுன்னொடனே எழுந்துச்சு ரம்யா போட்டு பெடரிலேயே பட்டு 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 4 அடி அடிச்சுட்டு வந்து படுக்கிறாங்க. உடனே பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மூடிட்டு எதுவும் பேச மாட்டாரு. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க போல தெரியுது, சரியா? அதை வந்து கையும் களவுமா வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதனால் வந்து பிக் பாஸ் வந்து டென்ஷன் ஆகி இவங்களை வந்து பேசினோடனே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த சீசனில் மைக்கை கழட்டி பேசுகிற அளவுக்கு கண்டென்ட் வந்து உங்ககிட்ட இருக்காகும், நீங்கள் ஜென்ரேட் பண்ணுறீங்க, அவ்வளோ மைண்டே மாறுறீங்க அப்படி தானே? போங்கடா நீங்களும் உங்கள் கண்டென்ட் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கு உங்களுக்கு மைக்கு கழட்டி வச்சுட்டு ஒரு டிஸ்கஷன் வேறு, டிஸ்கஷன் மூஞ்சி மொகரையும் வேறு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? வியானா அண்ட் எஃப்ஜே ஆதிரை மாதிரி வியானா வெளியேறிடுவாங்களோ? எனக்கு என்னமோ அப்படி தான் போகுது. எஃப்ஜே கரெக்டாக தான் விளாட்றான். விஷாலோட கேம். விஷால் வந்தான் பாருங்க, கடைசி பெட்டியில் தூக்கிட்டு போனான், 5 அடிச்சு தூக்கிட்டு போனான். அவனை லவ் பண்ண தர்சிகா எதை எடுத்து வச்சுட்டு போனான், அன்சிதா என்ன எடுத்துகிட்டு போனான். யோசிச்சு பாருங்க. வியானாக்கு அந்த கதி தான். உங்களுடைய கருத்துக்கள்.